MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் அஜித்குமார் நடித்த அமர்க்களம் திரைப்படம் இந்த வருடம் இருபத்தி ஐந்தாவது வருடத்தை பூர்த்தி செய்து விட்டது. இருபத்தி ஐந்தாயிரம் அஜித் ரசிகர் மன்றங்கள் ஒரே நாளில் உருவாச்சு. இது குறித்து இயக்குனர் சரண் கூறுகிறார். அது பற்றி இப்போது பார்க்கலாம். அமர்க்களம் படம் வெளியாகி இன்றோடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. அட்டகாசமான வெற்றியை கொடுத்து அமர்க்களமான வசூலையும் வாரி குவித்த படம் அமர்க்களம். சாப்டான காதல் மன்னன் அஜித்தை அதிரடி ஆக்ஷன் மன்னனாக உருவாக்கிய படம், உருமாற்றிய படம் அமர்க்களம். அஜித் சாலினி காதல் திருமண வாழ்க்கைக்கு திருப்புமுனையாக அமைந்த படம் அமர்க்களம். சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் பாடலால் நைன்டிஸ் கிட்ஸ்களை மூச்சு விடாமல் பாட வைத்த படம் அமர்க்களம். அஜித்தின் இருபத்தி ஐந்தாவது படம் அமர்க்களம். இப்படி எக்கச்சக்க புகழ்ச்சி பின்னணி. அமர்க்களம் படத்தை இயக்கிய இயக்குனர் சரணிடம் படத்தின் நினைவுகள் குறித்து பேசினோம். அவர் கூறுகிறார், அமர்க்களம் வெளியாகி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன மாதிரியே தெரியல. படத்தை நேற்று முடித்து பார்க்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காதல் மன்னன் படம் தயாரிப்பாளருக்கு எதிர்பார்த்த வசூலை கொடுக்கல. ஆனா படத்தை வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல லாபம். அதனால இன்னொரு படம் அதே பேனர்ல பண்றதுக்கு முடிவாச்சு. அஜித் சாரோட நல்ல மனசு, அவரும் பண்ணித்தர ஒப்புக்கிட்டார். காதல் மன்னன் படத்துக்கு சப்போர்ட்டிவா பட்டாம்பூச்சியை இரும்பு சங்கிலி பிணைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவசர அவசரமா அமர்க்களம் படத்தோட விளம்பரத்தை ரெடி பண்ணி வெளியிட்டோம். அப்போ என் மைண்டில் கதையே கிடையாது. அமர்க்களம்ங்கிற டைட்டிலும் அந்த விளம்பர பேனரும் தான் இருந்துச்சு. அப்போதான் அஜித் சார் எனக்கு அமர்க்களம் ஆக்ஷன் படமா வேணும்னு கேட்டார். அதுதான் எனக்கு சவாலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் கதையை ரெடி பண்ணினேன். ஆனா பட்டாம்பூச்சியை இரும்பு சங்கிலியால பிணைச்சிக்கிட்டு இருக்கிற கதையை கடைசி வரைக்கும் நாங்க ரெடி பண்ணவே இல்லை. இந்த ஆக்ஷன் கதையிலேயே ட்விஸ்ட் வச்சு இப்போவும் மக்கள் ரசிக்கிற மாதிரி தான் அப்பவும் பண்ணியிருக்கேன். மற்ற ஹீரோக்களா இருந்திருந்தா நெகட்டிவ் சைட் இருக்கிற காட்சிகள்ல நடிக்க தயங்குவாங்க. அஜித் சார் நெகட்டிவ் சைட் பற்றி கவலைப்படலை. நெகட்டிவ் சைட் வரட்டும்னு அவரே கேட்டு வாங்கி நடித்தார். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பே ஹிட் ஆகிடும்னு அவருக்கு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு.
அதனால அப்பவே சாண்ட்ரோ கார் ஒன்று வாங்கி பரிசா கொடுத்தார். அவரே அந்த காரை ஓட்டி கொண்டு வந்து கொடுத்தார். அதை பார்த்ததும் எனக்கு அப்படி ஒரு சர்ப்ரைஸ், அப்படி ஒரு சந்தோஷம். ஷூட்டிங் பிரேக்ல அஜித் சார் ரொம்ப காமெடி பண்ணுவார். நாங்க எல்லாமே வயிறு குலுங்க சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஷாட் ரெடியானதும் அப்படியே எமோஷனல் சீனை முகத்துல கொண்டு வந்து விடுவார். அவரை எப்படி வேணுமானாலும் டீன் பண்ணலாம். இயக்குனர்களின் நடிகர் அவர். உண்மையிலேயே ரொம்ப தன்னம்பிக்கை கொண்டவர் அஜித்குமார். அவரை முழுசா நம்புவார். அதே மாதிரி ஒருத்தவங்களை நம்பிட்டார்னா இருநூறு சதவீதம் முழுசா நம்பி இறங்குவார். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சாலினி மேடத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவங்க திறமையான நடிகை. அமர்க்களம் படத்துல சாலினி அவர்கள் நடிக்க ஆறு மாசம் தவமிருந்து அவங்களோட கால்ஷீட் வாங்கினோம். காதலுக்கு மரியாதை படத்துக்கு அப்புறம் படிக்க போறதா இருந்தாங்க. நாங்க தான் பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு ஹீரோயின் வேணும்னு யோசிச்சதால அவங்க தான் இந்த கதைக்கு பொருத்தமா இருப்பாங்கன்னு கஷ்டப்பட்டு கால்ஷீட் வாங்கினோம். ஆனா மூணாவது நாள் ஷூட்டிங்லேயே அஜித் சார் கத்தியை எடுத்து வீசும்போது தெரியாம அவங்க கையில பட்டு ரத்தம் வந்துடுச்சு. சாலினி மேடம் என்ன பண்ணுவாங்களோ, அவங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு பதறிக்கிட்டு கிடந்தோம். ஆனா சாலினி அதை ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் எந்த பயமும் இல்லாம நடிச்சாங்க. சாலினி மேடத்தோட அப்பா வந்து பார்த்துட்டு, ஷூட்டிங்ல என் பொண்ணுக்கு இந்த மாதிரி எந்தெந்த சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட்டிருக்கோ அந்த படம் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆயிடும்னு அவர் சொல்ல, அப்போதான் நாங்க நிம்மதியானோம். அஜித் சார் சாலினி மேல கத்திப்பட்டு ரத்தம் வந்ததும் அஜித் சார் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் அவரோட கார்ல இருந்த ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணினார். படத்துல நடிச்ச எல்லோருமே ரொம்ப சின்சியரா நடிச்சாங்க. படம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய சக்சஸை கொடுத்தது. எல்லா ஊர்லயுமே சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் பாடலை ஒன்ஸ் மோர் வேணும்னு திரும்ப திரும்ப தியேட்டர்ல கேட்டு அமர்க்களப்படுத்திட்டாங்க. அமர்க்களம் படத்தின் மூலமா இருபத்தி ஐந்தாயிரம் ரசிகர் மன்றங்கள் ஒரே நாளில் உருவாகிடுச்சு. அது சாதாரண விஷயமே கிடையாது. என்னோட இயக்கத்தில் நடிக்கும் போது அஜித் சார் தன்னோட வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலோடு இருப்பார். அந்த நம்பிக்கையை நானும் காப்பாற்றினேன். அமர்க்களம் படத்தின் மூலமா தான் அஜித் சாலினி காதல் துளிர்த்து இப்போ தமிழ் ரசிகர்களின் ஆதர்ச தம்பதியா இருக்காங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு என்று கேட்டபோது ரொம்ப சந்தோஷம், பெருமையாவும் இருக்கு. என்னை நடுவுல வச்சுக்கிட்டு தான் அஜித் சார் அவரோட காதலை சாலினி மேடத்துக்கிட்ட சொன்னார். அதுவும் எப்படி சொன்னார்னா, இந்த படத்தோட ஷூட்டிங்கை சீக்கிரம் முடிங்க, ரொம்ப நாள் போச்சுன்னா நான் இவங்களை லவ் பண்ணிடுவேன் போல அப்படின்னு ரொம்ப அழகா ப்ரப்போஸ் பண்ணினார். அப்போ சாலினி மேடத்தோட கண்கள் வெட்கத்தால் சிவந்து போனதையும் அவங்களோட முகம் அப்படியே புன்னகை பூக்களால் நிரம்பி வழிஞ்சதையும் அமைதியாக அவங்களோட கண்கள் அலைபாய்ந்ததையும் பார்த்து மௌன சாட்சியாக நின்றேன்.
அஜித் சார் ஷாலினி மேடம் கிட்ட ரொம்ப கேரிங்கா இருப்பார். சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் பாடல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சு வச்ச பாட்டு. ஆனா அவருக்கு பிடிச்ச பாட்டு ஷாலினி மேடம் பாடின சொந்த குரலில் பாட ரொம்ப நாளா ஆசை பாட்டு தான். அந்த பாட்டை ஒரே கேசட்ல ரெண்டு பக்கமும் ரெக்கார்டு பண்ணி கார்ல போகும்போது திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே போவார். உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு பாடலும் அவரோட ஃபேவரேட் தான். அவர் ஷாலினி மேடத்தை ரொம்ப லவ் பண்ணினாலும் ஷூட்டிங்ல இதை எதையுமே வெளிப்படுத்தாம ரொம்ப கண்ணியமா நடந்துக்குவார். அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணினது என்ன தவிர வேற யாருக்குமே தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஷூட்டிங் முடிஞ்ச பிறகுதான் எல்லோருக்குமே தெரியும். இத்தனை வருடங்கள் கழித்தும் ரெண்டு பேருமே அதே அன்போட இருக்காங்கன்னா அஜித் சாரோட கேரிங் தான். படத்துல தான் அவர் ஹீரோ. வீட்டுக்கு போயிட்டாருன்னா நடுத்தர குடும்பத்து மனிதர், ரொம்ப கேசுவலா இருப்பார். நடுத்தர குடும்பத்து மனிதராக தான் தன்னை மெயின்டைன் பண்ணுவார். வெளியிலிருந்து பார்த்தா எல்லாவற்றிலும் விலகி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நாட்டு நடப்பு, அரசியல், போர் அப்படின்னு உலக செய்திகள் வர எல்லாவற்றிலும் அப்டேட்டா இருப்பார் என்றவரிடம் அஜித்தை வச்சு நாலு படங்கள் இயக்கி இயக்கியிருக்கீங்க, விஜயை வச்சு ஏன் படம் பண்ணல என்று கேட்டபோது கவிதாலயா புரொடக்ஷன்ஸ்ல விஜய் சாரை வச்சு படம் பண்றதா முடிவாகி இருந்தது. ஆனா சில காரணங்களால் எங்களால தொடர முடியல என்றார். அந்த படம்தான் மாதவன் நடித்த ஜே ஜே என்கிறவர் அமர்க்களம் ரீ ரிலீஸ் பற்றிய கேள்விக்கும் விடையளித்தார். மூணு வருடத்துக்கு முன்னாடியே ரீ ரிலீஸ் பண்ணினோம். டிஜிட்டலில் ரொம்ப தரமான காப்பியா ரெடி பண்ணினோம். மீண்டும் ரீ ரிலீஸ் பண்றதை பற்றி தயாரிப்பாளர் தான் முடிவு பண்ணணும் என்றார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.